நண்பர்களே, இந்த கூடூர் சந்தையை பொறுத்த வரைக்கும் செம்மறி ஆட்டுக்குட்டிகள் மட்டும் இல்லை, வெள்ளாட்டு குட்டிகள் கூட இங்கே விற்பனைக்கு வருது. வெள்ளாட்டு குட்டிகள் விலை ரொம்ப கம்மி அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் இந்த வெள்ளாட்டு குட்டிகள் நல்ல வளமாக உயரமாக வளரக்கூடிய குட்டிகள். அதிலுமே குவாலிட்டி பார்த்து எடுக்கணும். குவாலிட்டி மட்டும் இல்லை, ஒரு சில ஏரியாக்கள்லேருந்து வர்ற குட்டிகள் வந்து நல்லா உயரமாக வளரக்கூடியது. ஒரு சில ஏரியாக்கள்லேருந்து வரக்கூடிய குட்டிகள் அந்த அளவுக்கு வளமாக வளராது. அது எல்லாமே நம்ம பார்த்து எடுக்கணும். நண்பர்களே, இந்த கூடூர் சந்தை ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அந்த கூடூர் சந்தை அதிகாலையில் தொடங்கி ஒரு எட்டு ஒன்பது மணி வரைக்குமே நடக்கும். ఫ్రెండ్స్, ఈ గూడూరు సంతకి పొట్టేలు పిల్లలే కాకుండా మేకపోతు పిల్లలు కూడా దండిగా వస్తాయి. ఈ గూడూరు సంత ఆంధ్రప్రదేశ్ తిరుపతి డిస్టిక్లో ఉంది. ప్రతి శుక్రవారం తెల్లవారుజామున నాలుగు గంటలకంతా స్టార్ట్ అయ్యి ఎనిమిది తొమ్మిది గంటల దాకా ఈ సంత జరుగుతుంది. దాకా మీరు మన ఛానల్ని సబ్స్క్రైబ్ చేయాలంటే సబ్స్క్రైబ్ చేసుకోండి, అట్లీస్ట్ ఒక లైక్ అన్నా చేయండి. நண்பர்களே, நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றது எனேபிள் பண்ணிங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுருங்க. உங்களை நான் சப்ஸ்கிரைபர் ப்ராட்காஸ்டிங் வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிடுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நண்பர்களே, இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி பன்னெண்டாயிரத்தி அறநூறுவா சொல்லி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்தாங்க. மற்றவங்க சொல்கிற ரேட்டை கம்பேர் பண்ணும்போது இது ஓரளவுக்கு ரீசனபுளான ரேட்டாக தான் இருந்தது. இன்னும் பேசியிருந்தால் பத்து ஐநூறு பதினொன்றுன்னு முடிஞ்சிருக்கலாம். ஆனால் நம்ம கூட வந்தவங்க ஒன்பதாயிரத்துக்கு மேலே வேணான்னு சொல்லிட்டாங்க. இந்த ரேட்டுக்கு எங்கள் ஊர் சந்தையிலே கிடைக்குமே, இங்கே வந்து நாங்கள் ஏன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இந்த குவாலிட்டி அங்கே கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. இந்த அளவுக்கு உயரமாக வளரக்கூடிய குட்டிகள் அங்கே கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. இங்கே வந்து ரேட்டு ரொம்ப கம்மின்னு சொல்லிட்டு யாருமே வராதிங்க. குவாலிட்டியான குட்டிகள் எடுக்கணும், ரீசனபுளான ரேட்டுன்னா எடுத்துக்கலாம். இந்த சந்தை சென்னைக்கும் நெல்லூருக்கும் இடையில இருக்கிறதுனால இங்கே கறிக்குட்டிகள் கொஞ்சம் விலை அதிகம்தான். ஏன்னா சென்னை நெல்லூர் ரெண்டு இடத்துலையுமே கறியோட ரீட்டைல் ப்ரைஸ் அதிகம். அதனால் வளர்ப்பு குட்டிகள் நின்றுச்சுன்னா கூட கறிக்கு வாங்குறவங்க இல்லை ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக ஒரு பதிமூணு கிலோ லைவ் வெயிட் இருக்கலாம். ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని జత పన్నెండు వేల ఆరు వందలు చెప్పి పన్నెండు వేల ఐదు వందలకు వచ్చినారు. మనం మాట్లాడుంటే పదివేల ఐదు వందల నుంచి పదకొండు వేల దాకా కంప్లీట్ అయ్యి ఉండొచ్చు. మనతో కూడా వచ్చిన వాళ్ళు తొమ్మిది వేలకు పైన, జత తొమ్మిది వేలకు పైన వద్దన్నారు. ఈ పిల్లలు యావరేజ్గా ఒక పదమూడు కిలో లైవ్ వెయిట్ రావచ్చు.
ஒட்டினா மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி பதினஞ்சாயிரரூவா சொன்னாங்க. அவங்க சொல்லும்போதே தெரிஞ்சிச்சு இது விலை படியாதுன்னு சொல்லிட்டு நம்ம மேற்கொண்டு எடுக்கல. இதில் ரெண்டு குட்டி கடைசியில் இருக்குது பாருங்கள், பொடி குட்டி, அதோடு சேர்த்து தான் சொல்கிறாங்க. மற்ற குட்டிகளை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, இருந்தாலுமே விலை அதிகம்தான். ఫ్రెండ్స్, పిల్లల్ని జత పదహైదు వేలు చెప్పినారు. వెల చేస్తాను మనం పైకి మాట్లాడలేదు.
ரெண்டு குட்டியை தவிர்த்துட்டு பார்த்தா ஆவரேஜாக ஒரு பதிமூணு கிலோ தான் வரும் இந்த குட்டிகள் கூட.
அதுதான் அந்த ரேட்டு. நான் தான் சொல்கிறேன், வாங்கினா கூட வெயிட் வரும், நம்மளுக்கு மொட்டாலிட்டி இருக்காது.
மிஞ்சி போனால் இன்னொரு அரை கிலோ ஒரு கிலோ கூட இருக்கலாம்.
నేను ఇప్పుడు ఇరవై వేలు చెప్పినారు, ఇప్పుడు పదహారు ఇరవై.
இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி பதினாறாயிரத்துக்கு முடிஞ்சிச்சு. ஆவரேஜாக ஒரு இருபது கிலோ இருக்கக்கூடிய குட்டிகள். நம்ம வந்தப்போ இருபது ஐநூறு சொல்லி பதினெட்டுக்கு வந்தாங்க. நம்ம வந்து பதினஞ்சுக்கு கேட்டோம். அவங்க வந்து பதினாறில் ப சாரி பதினெட்டில் இருந்தாங்க. விலை படியில். ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు జత పదహారు వేలకి కంప్లీట్ అయినాయి. మనం వచ్చి అడిగినప్పుడు ఇరవైన్నర చెప్పి పద్దెనిమిదికి వచ్చినారు. మనం పదహైదులో ఉన్నాము. యావరేజ్గా ఒక ఇరవై కిలో లైవ్ వెయిట్ రావచ్చు ఒక్కొక్కటి.
అది ఎంత పడింది నా పైన బండిలో ఉండేది? పనికి వస్తుంది.
நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆவரேஜாக ஒரு இருபத்தஞ்சி கிலோ வரலாம். ஜோடி இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு ஃபைனல்னு சொல்கிறாரு. நம்ம பேசினா விலை குறையும். ஒரு இருபது ரூபாய்க்கு வந்து எடுக்கலாம் இதை. ఫ్రెండ్స్, మనం చూస్తా ఉండేటి యావరేజ్గా ఒక ఇరవై ఐదు కిలోలు రావచ్చు. జత ఇరవై మూడు వేలు ఫైనల్ అని చెప్తున్నారు. మనం మాట్లాడితే ఒక ఇరవై వేల రూపాయలకి ఈ పిల్లలు తీయచ్చు.
యూట్యూబ్లో పెట్టేదానికి అడుగుతున్నానులే.
ఇరవై నాలుగు వేలు చెప్తున్నాము, ఇరవై మూడు తక్కువ ఇస్తే లాస్ పోతున్నాం.
సరే, ఇరవై మూడుకి వస్తే ఇస్తారు.
நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த குட்டிகளை நம்ம ஏற்கனவே கேட்டோம். இது கூட ஆவரேஜாக இருபது கிலோவுக்கு மேலே வரக்கூடிய குட்டிகள் தான். ஃபைனலாக இருபதாயிரம் ரூபா சொன்னாங்க. நம்ம பதினெட்டு ஐநூறு வரைக்கும் கேட்டோம். பத்தொம்பது ரூபா வந்தால் கூட எடுக்கலான்னு இருந்தோம். இருபது ரூபாய்க்கு கம்மி தரமாட்டேன்ட்டாங்க. ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు ఇరవై కిలోలకు పైన వచ్చేటిదా. ఫైనల్గా జత ఇరవై వేలు ఇస్తామన్నారు. దానికి తక్కువ వేయమని చెప్పినారు. మనం పద్దెనిమిదిన్నరకు అడిగినాము. పంతొమ్మిది వస్తే కూడా ఎత్తుంటాము. వాళ్ళు తగ్గే మారలేదు, మనం వదిలేసినాము.
మీరు ఈ నెట్ తీసి పల్లెలు లేకపోతే జవాలు చెప్తా ఉండారు, చిన్న రేట్లు చెప్తా ఉండ ఏడేమో యూట్యూబ్ రా.
కింద కాళ్ళలో తెలుపు ఉండదు. ఏం చెప్పినావు నా? ఎంతగా అడిగినారు నా ఇటునే? ఇరవై ఒకటి చెప్తున్నావు. ఎంత దాకా అడిగినారా? ఎంత దాకా అడిగినారా? పద్దెనిమిదిన్నర దాకా అడిగినారు. ఎన్నుడాయి మొత్తం? நண்பர்களே, மொத்தம் பதினஞ்சு இருக்குது. ஜோடி வந்து இருபத்தி ஒன்று சொல்கிறாராம். பதினெட்டு வரைக்கும், பதினெட்டு பதினெட்டு வரைக்கும் கேட்டாங்க அப்படின்றாப்புல. இருபத்தி அவருடைய கணக்குப்படி பதிமூணு கிலோ கறி ஆகுன்றாரு. பதிமூணு கிலோ கறி ஆகும்னு சொன்னால் இருபத்தி ஆறு கிலோ லைவ் வெயிட் இருக்கணும். பாதிக்கு பாதி கணக்கு போட்டால் கூட. ஸோ பாதிக்கு பாதி கணக்கு போடும்போது இருபத்தி ஆறு கிலோ லைவ் வெயிட் வரணும்னு சொல்லும்போது அந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னு பார்த்தா ஒரு சில குட்டிகள் இருக்கும், ஒரு சில குட்டிகள் இருக்காது. ஆனால் ஆவரேஜாக நம்ம கணக்குப்படி ஒரு பதினோரு கிலோ இல்லை பன்னெண்டு கிலோ இருக்கலாம்.
ஆனால் எல்லாமே கொஞ்சம் பெரிய சைஸ் தான். இன்னுமே கூட இது வளரக்கூடியது தான்.
ఫస్ట్ చెప్పింది పద్నాలుగు వేలు.
ఎంత చెప్తున్నారన్నా? ఎంత చెప్తున్నారు? ఎంత అడిగినారు?
ఇరవై ఐదు వేలు చెప్పాను అన్న.
ఎంత దాకా అడిగినారు?
ఇరవై రెండుకి ఇరవై మూడుకి అడుగుతారు.
ఇది మీ లెక్కకి ఎంత మాంసం అవును? ఇది
పద్నాలుగు వస్తాయి.
పద్నాలుగు వస్తాయి. పద్నాలుగు వస్తే ఇరవై రెండు దాకా అడి అడుగుతున్నారంటే మంచి రేటే కదా, చేయొచ్చు కదా నువ్వు.
ఇలా మన గిట్టుబాటు కాక
కొనుగోలు జాస్తి. ఎన్ని ఉన్నాయి మొత్తం?
పదిహేడు పిల్లలు, పదిహేడు.
நண்பர்களே மொத்தம் பதினேழு இருக்கான். ஜோடி வந்து இருபத்தஞ்சி சொல்கிறான்னு சொல்கிறாங்க. இருபத்தி ரெண்டு வரைக்கும் கேட்டாங்க அப்படின்றாப்போல. கறி மதிப்பில் பதினாலு கிலோ வரும் அப்படின்றாரு. பதினாலு கிலோ வரணும்னா இருபத்தி எட்டு கிலோ இருக்கணும். நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் கார் கேஸ் போட்டால் இப்போ பதினாலு கிலோ இருக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி எட்டு கிலோ இருக்கணுமானா அந்த அளவுக்கு இருக்குமான்னு சொன்னால் அந்த அளவுக்கு இருக்காது இது. அப்படி பார்க்கும்போது ஒரு பதிமூணு கிலோ பன்னெண்டு கிலோ அந்த மாதிரி ஆகலாம். இருபத்தஞ்சி கிலோ இருபத்தி ஆறு கிலோ அந்த மாதிரி வரலாம். ஸோ ஒரு கிலோ ரெண்டு கிலோ கூட தான் சொல்லுவாங்க.
మేకలు
இன்றைக்கி பார்க்கும்போது பெரிய சைஸ் கடாக்கள் நிறைய நிற்கிது. இன்னுமே கூட கொஞ்ச நேரம் இருந்து நம்ம பேசணுன்னா ரேட்டு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரணி பக்கத்துலேருந்து ஒருத்தவங்க வந்தாங்க. அப்புறம் அவங்க எடுக்கல, ரேட்டு கூட இருக்குன்னு சொல்லி போயிட்டாங்க. இன்னும் கூட கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துருக்கலாம். ஏன்னா நிறைய கிடாக்கள் பார்த்திங்கன்னு சொன்னால் நிற்கிது இன்னுமே. இப்போ டைம் ஏறக்குறைய ஒம்பது மணிக்கிட்ட ஆக போகுது. இன்னும் கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா ஒன்றே பத்து ரூபா கம்மியாக கொடுத்துருவாங்க. இல்லைன்னு சொன்னால் அதாவது அவங்களுக்கு லாஸ் வர்ற மாதிரி இருந்தால் எடுத்துகிட்டு போயிட்டு மேய்ப்பாங்க. இதுதான் இங்கே நடைமுறை.
ఏ అమ్ముతా అమ్ముతా.
இந்த குட்டிகளோட நம்ம கேட்டோம். ஜோடி வந்து பன்னெண்டு அறுநூறு சொன்னாங்க. நம்ம வந்து பதினோரு ரூபா கேட்டோம். தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பன்னெண்டு முந்நூறுக்கு வேணால் தரேன்னாங்க. பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் கொஞ்சம் சின்ன சைஸ் குட்டிகளும் இருக்குன்றதுனால நம்ம வேணான்னு சொல்லிட்டோம். మంచి పిల్లల్ని జత పన్నెండు వేల ఆరు వందలు చెప్పినారు. మనం పన్నెండు వే పదకొండు వేలకు అడిగినాం. వాళ్ళు ఇలా పన్నెండు వేల మూడు వందలకి ఇస్తామని చెప్పినారు. ఏం చూసేది, వీడియో అన్న ఎత్తామనేసి వచ్చిండే వాళ్ళు అటు పోయిండారు వస్తామనేసి. ఎన్ని ఉన్నాయి మొత్తం ఇయ్యా?
పంతొమ్మిది పిల్లలన్నా.
ఎంత చెప్పుండారా?
మొత్తం వేసుకుంటావా
ఒక కట్ట ముందే బేరం చెప్పు.
అన్నా?
நண்பர்களே, இந்த குட்டிகளை ஜோடி பதினாறாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு பதினெட்டு கிலோ அந்த மாதிரி இருக்கலாம். வீடியோவுக்காக கேட்குறதுனால அவங்க ஃபைனல் ரேட்டு சொல்லலை. நம்ம நின்று எடுக்கிறதுக்காக விலை பேசுனா விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ఫ్రెండ్స్, పిల్లల్ని జత పదహారు వేలు చెప్పున్నారు. మనం నిలిచి మాట్లాడితే ఇంకా తగ్గేదానికి ఛాన్స్ ఉంది. మనం వీడియో కోసం అయితే దానివల్ల వాళ్ళు ఫైనల్ రేట్ చెప్పలేదు.
ఇవన్నీ పొట్టేలు పిల్లల పో కొదం ఏం చెప్తున్నారు నా కొదం పిల్లలు?
పదమూడు వేల ఐదు వందలు.
ఇచ్చే బేరం ఇచ్చే బేరం
పన్నెండు వేల ఐదు వందలు.
పదమూడు వేల ఐదు వందలు చెప్తున్నారు. ఇచ్చే బేరం ప పన్నెండు వేల ఐదు వందలకి వస్తే ఇచ్చేస్తా ఉంటున్నారు. ఎన్ని ఉన్నాయి మొత్తం?
పదమూడు.
நண்பர்களே, மொத்தம் பதிமூணு குட்டி இருக்குது. எல்லாமே பெட்டை குட்டி. ஜோடி வந்து பதிமூணு ஐநூறு சொல்கிறாரு. பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வந்தால் கொடுத்துட்றேன்றாரு. வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி தான் எல்லாமே. இன்னுமே நம்ம விலை பேசினா குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. మాట ఏం చెప్తున్నారు అయ్యా? ఇచ్చే బేరం ఎంత ఎన్ని అయ్యా? పదమూడు పిల్లలు. நண்பர்களே, இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் மொத்தம் பதிமூணு இருக்குது. ஜோடி வந்து இருபத்தி ஓராயிரம் சொல்கிறாங்களாம். கொடுக்குற பேரம்னா நீங்கள் கேளுங்க அப்படின்றாங்க. இன்னுமே நம்ம வந்து பேசினா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லாமே வளர்ப்பு கிடையாது, இது எல்லாமே கறிக்கான குட்டிகள் தான். இங்கே கொஞ்சம் விலை பேசிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோக்கு பேசுகிறாங்க, ஏதாவது முடியுதான்னு பார்க்கலாம். ఫ్రెండ్స్, ఇక్కడ వెల మాట్లాడుతున్నారు. ఎంత అవుతుందని చూస్తాము. நண்பர்களே, இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி பதினேழாயிரத்துக்கு முடிஞ்சிச்சான். ஒரு இரநூறுவா வச்சுக்கின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நண் நண்பர்களே, இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி பதினேழாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கு. பதினேழாயிரத்தி இரநூறுன்னு இவர் சொல்கிறாரு. அவர் முடியாது, பதினேழாயிரம் தான் அவன் சொல்லின்னு இருக்கிறாங்க. கறி இருபது கிலோ வரக்கூடிய குட்டிகள் தான். கறி மதிப்பில் ஒரு பத்து கிலோ ஏறக்குறைய வரும். பத்து பதினோரு கிலோ வரும். இருபது இருபத்தி ரெண்டு கிலோ லைவ் வெயிட் இருக்கலாம்.